ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இதுவரை வந்து விஜய் வந்து கரெக்டாக நடந்துகிட்ருக்காரு அப்படிங்கிறது இருக்குது. காவேரி வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, கொஞ்சம் பொசசிவாக இருக்காங்க அப்படிங்கிறது போகுது இல்லையா? அதை வந்து அடுத்த வாரத்தில் எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னா, விஜய் வந்து சமாதானப்படுத்துகிற மாதிரி கொண்டு போவாங்க. விஜயும் காவேரியும் தனியாக வந்து எங்கேயாவது வெளியில் அனுப்பி விடுவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. எங்கேயாவது டூர் மாதிரி எங்கேயாவது மகாபலிபுரம் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அது மாதிரி எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போவாரோ அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக அதை தான் நடக்க போகுது. காவேரி என்ன பண்ண போகிறாங்க, அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு வழக்கமாக ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பாங்க. ஆஃபீஸ் போயிட்டு அங்கங்கே சைட்டுக்கு போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லுவார். வேண்டாம் அப்படிம்பாங்க காவேரி. கிளம்பு, நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் காரில் உட்கார வச்சு அதுக்கப்புறமா வந்து அமைதியாக உட்காந்து போயிட்டுருக்காங்க காவேரி. என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆஃபீஸ் போயிட்டு அங்கே போய் பார்க்குற வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வா வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லி விஜய் கூப்பிட்றாரு. இல்லைங்க நான் வெளியில் வரல, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. என்ன வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நான் தான் உனக்கு முக்கியம், அதுக்கப்புறம் தான் வேலை அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க காவேரி. நான் சொல்கிறது நீ கேட்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டு விஜய் வந்து காரில் உட்கார வச்சுட்டு வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போனால் நான் எனக்கு வர எங்கேயும் வர மைண்ட் இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் வெண்ணிலாவை பார்க்கணும், அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கராராக பேசுகிறாங்க. அப்போ வந்து விஜய் வந்து ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே வெண்ணிலாவை வந்து நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவோட அவங்கள தேவையானதை பார்த்துக்கிட்டு இருக்காரு விஜய். காவேரி அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.